ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆவணி மாத ராசி பலன். ஆவணி மாதம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னாக்கா ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி, செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஓணம் பண்டிகை. இதுதான் முக்கியமான விசேஷ தினங்கள் ஆவணி மாதத்தில் வரக்கூடியது. சரி, எப்படி இருக்க போகுது ரிஷப ராசிக்கு அப்படின்னாக்கா, ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு நான்காம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் திக்பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. எந்த ஒரு சூழ்நிலையும் எப்படி கையாளணும் அப்படிங்கிற நுட்பமும் திறமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நாலாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் நாலாம் வீட்டிலே ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வாழ்க்கையில் சௌகரியங்கள் கூடும், அரசாங்க அனு அனுகிரகம் இருக்கும், தாயால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு, இடம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது முயற்சிகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். பூர்வீகம், குலதெய்வ வழிபாடு, இதை இது சம்மந்தப்பட்ட ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தடையும் தாமதமும் ஏற்படும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவுக்கு மீறின செலவுகள் இருக்கும். புரோக்கரேஜ், கமிஷன், டாக்குமெண்டேஷன், எழுத்து தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா இதிலெல்லாம் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பும் முயற்சியும் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கனாக்கா எதையுமே சரின்னு ஒரு தடவையில் முடிக்க முடியாது, கொஞ்சம் போராடி முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கும். வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸை சமாளிக்கக்கூடிய அறிவு மாற்றம் நிச்சயமாக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கும். சமுதாய அந்தஸ்து நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பின்னடைவு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய விதத்தில் மற்றவங்களோட உதவியினால் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம் இந்த மாதம். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து ஆவணி மாதம் ரிஷபராசிக்கு நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். விநாயகர் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.